ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஆ, இ, உ இந்த மூணு எழுத்துக்களை தான் நம்ம சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். உ அப்படிங்கிற எழுத்து இப்போ பயன்பாட்டில் இல்லை, அதனால இந்த ரெண்டு எழுத்து ஆ, இ மட்டும் தான் சுட்டு எழுத்துக்கள். சரிங்களா? அக சுட்டு அப்படின்னா என்னன்னு பாருங்க. இவன், அவன், இது, அது இந்த நாலுத்துலையும் நம்ம சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம். ஆ, இ தான் சுட்டு எழுத்துக்கள்னு சொன்னேன். அப்ப இங்க பாருங்க, இ, ஆ, இ, ஆ இந்த எழுத்துக்கள், அதாவது இ மற்றும் ஆ இதுதான் வந்து சுட்டு எழுத்துக்கள். இந்த இ, ஆ இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க. ஒன், ஒன், து, து அப்படின்னு இருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம படிக்கும்போது பொருள் தருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதை தான் இங்க கொடுத்திருப்பாங்க. சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. அதுதான் அகசுட்டு. அதாவது இங்க இருக்கக்கூடிய சுட்டு எழுத்துக்கள் எல்லாம் நம்ம வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய சொற்கள் பொருள் தராது. அதுதான் அகசுட்டு. அகம் அப்படின்னா நமக்கு உள்ளே அப்படின்னு தெரியும். உள்ள சுட்டு எழுத்துக்கள் இருந்தாதான் பொருள் தரும். நெக்ஸ்ட் பாருங்க, புறசுட்டு. புறசுட்டு அப்படின்னா என்னன்னா இங்க பாருங்க, அவ்வானம், இம்மலை, இந்நூல். அப்படியே அகசுட்டுக்கு ஆப்போசிட் இது. அவ்வானம் அப்படிங்கிறதுல இங்கே சு சுட்டு எழுத்து இருக்கு. ஆ அப்படிங்கிற சுட்டு எழுத்து இங்க ஈ, அதே மாதிரி இந்நூல் ஈ அப்படிங்கிற சுட்டு எழுத்து இருக்கு. இந்த சுட்டு எழுத்தை நம்ம நீக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்க இருக்கிற இந்த வானம் அப்படிங்கிறத படிச்சு பாருங்க, பொருள் தருது. மலை அப்படிங்கிறத படிச்சோம்னாலும் பொருள் தருது. அதே மாதிரி நூல் அப்படிங்கிறதும் பொருள் தருது. புற சுட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டாலும் இது பொருள் தரும். அதை தான் இங்க கொடுத்திருப்பாங்க. இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டோம்னா புற சுட்டுல பொருள் தரும். இங்கே சுர சுட்டு எழுத்துக்களை நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா பொருள் தராது. அதுதான் அகச்சுட்டுக்கும் புற சுட்டுக்கும் உள்ள வித்தியாசம்.